ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பத்தை அனுபவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல கிரகங்களாக இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குது, சரியான அமைப்பு எப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியாக ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் எளிய பரிகாரத்தின் மூலமாகவும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த சிறிய உதவி மட்டும்தாங்க என்னால் உங்களுக்கு பண்ணக்கூடியதாக இருக்குது. இதனால் நீங்கள் நல்லபடியாக இருந்துட்டாலே போதுங்க, எனக்கு அதுதான் வெற்றி. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியிலேருந்து இப்போ தான் விடுபடுறீங்க. அவ்வளவு கஷ்டம் ஏழரை சனியால் நீங்கள் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது தான். இதுலேயே மகர ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு சிலருக்கு ஒரு மாதிரி நார்மலான கஷ்டம், ஒரு சிலவங்களுக்கு அதிக பயங்கரமான கஷ்டம், ஒரு சிலவங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் கூட இருந்திருக்கிறாங்க மகர ராசிக்காரர்கள். அது அவங்க அவங்களோட விதிக்கப்பட்ட விதியாகவும் அவங்க அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றத்தாலையும் இது வந்து ஏற்பட்ட பிரச்சனைங்க. அவங்க நடந்துக்கிட்ட முறையும் இருக்கு இல்லைங்களா. ஒரு சிலவங்க தெளிவான முடிவில் வந்து இந்த பிரச்சனையில் சிக்காமல் அமைதியாக போயிடுவாங்க. ஒரு சிலவங்க எடுத்தங்க கவுத்தன்னு செஞ்சுட்டு இன்னைய வரைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். கொஞ்சம் நஞ்ச பிரச்சனையை சந்திச்சிருக்க மாட்டாங்க. மற்றவங்களை நம்பி நிறைய ஏமாந்துருப்பாங்க. இதை செய்யலாம், அதை செய்யலாம், அது பண்ணால் இப்படி ஆயிடுவேன், இது பண்ணால் இப்படி ஆயிடுவேன், நீ ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றி இன்னைய வரைக்கும் உங்களை ஏமாற வச்சு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாமல் தவியாக தவிச்சு போயிருப்பீங்க. இதுக்கு நேர காலமும் உங்களுக்கு கூடிக்கிச்சு. இந்த மாதிரி ஒரு நேரமும் வரும்பொழுது நீங்கள் செய்த சின்ன தவறும் இன்றைக்கி பெரிய விஷயமா மாறி இவ்வளோ பெரிய பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையில் விரக்தியை அவ்வளோ அனுபவிச்சுட்ருப்பீங்க. அவமானத்தையும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, அதிகமாக அவமானத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இப்படியெல்லாம் எனக்கு நடக்குமா, இதெல்லாம் எனக்கு நடக்குமான்னு கூட யோசிச்சிருப்பீங்க நீங்கள். இதெல்லாம் எனக்கு எங்கே நடக்க போகுது அப்படிலாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அவ்வளவும் நடந்து இவ்வளவு பிரச்சனையும் சந்திக்கும் பொழுது எனக்கு ஏன் இவ்வளோ நடந்துச்சு அப்படின்ற இடத்துக்கே வந்திருப்பீங்க, அந்த எண்ணத்துக்கு வந்திருப்பீங்க. மன விரக்தியாக இருக்கும். எந்த செயலும் செய்யறதுக்கே உங்களுக்கு தோணாமல் கூட போயிருக்கலாம். அவ்வளோதான் என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யார் வாழ்க்கையும் யாரும் முடிக்க முடியாதுங்க. நமக்கான வாழ்க்கை கால நிலவரம் வரும்பொழுது நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. என்றைக்கும் விழுந்தவங்க விழுந்துட்டே இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் எந்திரிச்சிருவோம். அந்த நேரம் எப்போ வருதுன்னு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நிச்சயமாக நமக்கு நல்ல நேரம் வரும்பொழுது நம்மளால் துணிஞ்சு செயல்பட முடியும். அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஏழரை முடிந்த பிறகு நிச்சயமாக நல்லா இருக்குதுங்க. நேரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் பட்ட பாடுகளுக்கு இனி நல்லதே நடக்குங்க. சனி பகவானால் உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு.
இவ்வளவு நாள் சனி பகவானால் தான் துன்பப்பட்டுட்டு இருந்தேன்னு நினைப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கல, நீங்கள் செய்த சின்ன சின்ன தவறுகளால் தாங்க துன்பத்தை அனுபவிச்சிருப்பீங்க. யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் போய் நம்பியிருப்பீங்க. யார் பேச்செல்லாம் கேட்டிருக்கூடாதோ அவங்க பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. யாருக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாதோ அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்திருப்பீங்க. உங்களோட பொருளாதாரம் கொஞ்சம் நஞ்ச வீழ்ச்சி இல்லைங்க. பொருளாதாரம் சுத்தமாகவே உங்களுக்கு வந்து இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா மற்றவங்க எல்லாம் அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னைய வரைக்கும் அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நன்றி கூட அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. உங்களை இந்த இடத்துல இட்டுட்டு வந்து விட்டுட்டுமேன்ற கவலையும் கிடையாது. இன்னும் மேலும் மேலும் உங்களை துன்பப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆட்சியில் வராருங்க. சனி பகவான் ஆட்சி இருந்தாலே நிறைய பேர் உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு துரோகம் நினச்சவங்க, உங்களுக்கு கெட்டது நினச்சவங்க நல்லபடியாக பழகுற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் உங்களை நீங்கள் வாழக்கூடாது, உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கணும், நீங்கள் சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் உங்களோட எதிரிகள் அத்தனை பேரும் உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக எப்படியே விலகிடுவாங்க. அது எப்படின்னு அவர் தான் பண்ணுவார். சனி பகவானுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சூட்சமெல்லாம். உங்களை எப்படி காப்பாற்றணும், மற்றவங்களை கிட்ட இருந்து எப்படி விலகி வைக்கணும்னு அழகாக விலக்கி வைப்பாங்க. இதனால் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட தான் செய்யும். அவங்க தேவையில்லாமல் பேசுறது, இல்லை தேவையில்லாமல் சாபம்லாம் கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. யார் சாபமும் யாருக்கும் பலிக்காதீங்க. சாபம் கொடுக்குறவங்க யாரும் தவறு எந்த வித சின்ன மிஸ்டேக் கூட பண்ணாதவங்க கிடையாது. அவங்களாம் தேவையில்லாமல் உங்களை மன உளைச்சல் ஏற்படுத்துறது, இல்லை தேவையில்லாமல் உங்களை வந்து துன்பப்படுத்துறதுக்கு எதையாவது வாயை விட்டு சொல்லிட்டு அது ஒரு உறுத்தலாக ஆக்கி விட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்படவே கூடாது. எல்லாத்தையும் பார்த்துட்டேன் போடா அப்படின்னு சொல்லிடுங்க. வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் யார் பேச்சையும் கேட்காதீங்க. யார் பேச்சையாவது கேட்டுட்டு ஏதாவது செய்தீங்கன்னா குழப்பம் தாங்க ஏற்படும். வாழ்க்கையில் மாற்றம் வராது. குழப்பம் ஏற்பட்டுடுச்சுன்னா இன்னும் பிரச்சனைகள் தான் வருமேக்கோசரம் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்காதுங்க. குழப்பிக்காதீங்க, தெளிவாக முடிவு பண்ணுங்கள். யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களை மட்டும் நீங்கள் யோசிங்க. நீங்கள் மட்டும்தான் அதில் எதாக இருந்தாலும் செய்யறதா இருந்தால் முடிவு பண்ணணும். எனக்கு இது செய்ய முடியுமா, எனக்கு இது தெரியுமா, எனக்கான பொருளாதாரம் இருக்கான்னு நீங்கள் தாங்க யோசிச்சுட்டு செயல்படணும். அவங்க சொல்லுவாங்க அங்கேருந்து உனக்கு வந்துடும், நீ கூடு பார்த்துக்கலாம் அப்படிலாம். எதையுமே செய்யாதீங்க. மற்றவங்க என்றைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. கடவுளின் அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால தான் இவ்வளவு பிரச்சனையிலையும் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி அவங்க வம்புக்கு வராங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நல்ல ஒரு பவரோடு இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். உங்களை இன்னமும் அழிக்கணும்னு தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக கடவுள் உங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டு அவங்க எந்த விதத்துலையும் உங்களை ரொம்ப பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தாங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. அதே போல் சனி பகவான் ஆட்சிங்கிறதுனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. எடுத்த கவுத்தன்னு எதுவும் பேசிடாதீங்க. அவங்க தவறே செய்யறதா இருந்தாலும் அவங்கள விட்டு எப்படியாவது எளிய முறையில் வெளியே வர்றதை பாருங்கள். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டுட்டுலாம் வெளியே வராதிங்க. அவங்கள அப்படியே ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
ஏன்னா உங்கள் பேச்சில் வந்து தேவையில்லாத ஒரு சில வார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற கிரக நிலவரப்படி அவங்க வேணால் எதிரியாக இருக்கலாம், வருங்காலங்களில் அவங்க உங்களுக்கு தேவைப்படுறவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாக இல்லாமல் போயிடலாம். அதனால் பார்த்து நிதானமாக நீங்கள் வந்து வார்த்தைகளை விடுங்க. அதே போல் குடும்பத்துலேயும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. குடும்ப உறவுகள் ரொம்ப முக்கியம். அவங்க மனசை காயப்படுத்தியோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்தியோ நீங்கள் வந்து எதுவும் செய்ய முடியாது. அவங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில். அவங்களோட துணை இருந்தால் தான் உங்களுக்கு தைரியம் வரும். அதனால் வார்த்தையை மட்டும் பார்த்து பேசுங்க, நிதானமாக பேசுங்க. டக்கு டக்குன்னு எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ அப்படித்தான் இருக்குது. உங்கள் நாக்கில் வந்து எதையாவது தேவையில்லாத வார்த்தைகளை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது பிரச்சனைகள் ஒரு அளவுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நிதானமாக பேசுங்க. பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வரக்கூடிய காலங்களில் பொருளாதாரம் நல்ல நிலைமையில் இருக்குது. இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குதுங்க. பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு மேலும் அதுக்கு மேலே வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எது ஒன்றும் ஒரே நாளில் மாறிடும்னு நினைக்காதீங்க. நிதானம் தேவை. ஒரே நாளில் எதுவும் ஜெயிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. காலங்கள் தாங்க நமக்கு வந்து மருந்தாகவும் ஆகுது, வழியாகவும் ஆகுது. அந்த காலத்து வழியாகவே நம்ம போவோம். நிச்சயமாக ஒரு நாள் நம்மளுக்கு வெற்றி வரும். அது வரைக்கும் நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. அதே போல் காலங்கள் சிறிது சிறிதாக தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அமைதி ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வாழ்க்கையில். பொறுமை நிதானமாக இருங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, நீங்கள் பிரச்சனை இருக்கிறது இல்லை வந்து பொருளாதாரம் எப்படியெல்லாம் உங்களுக்கு வருதுன்றது, மற்றவங்க கிட்ட நீங்கள் எப்படி பேசணுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. எதா இருந்தாலும் வெளியே போய் சொல்கிறத நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் பலகீனம். அதே போல் பொருளாதாரம் எனக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ வரப்போகுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களை வந்து மறுபடியும் பொருளாதார வீழ்ச்சி அடைய தான் நினைப்பாங்க. உங்களை ஏளனப்படுத்தி விட்டுடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தாரில் நம்பிக்கையாக இருக்கிறவங்க கிட்ட மட்டும் பகிர்ந்துக்கிறதுக்கு பாருங்கள். கால நிலவரம் மாறினாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பலகீனத்தை என்றைக்குமே வெளியே சொல்லாதீங்க. தைரியமாக இருக்கிற மாதிரியே இருங்க, நம்பிக்கையாக இருங்க. நிச்சயமாக வாழ்நாளில் உங்களுக்கு மாற்றம் நிச்சயமாக ஏற்படுங்க. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை வெள்ளிக்கிழமையில செய்தீங்கன்னா இன்னும் பலம் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பானதுங்க. இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷத்திற்கான படிகள் இப்போ இங்கேருந்தே ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
இந்த படியில் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தாங்க. கால நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு வழி நடந்து செல்லுங்க. நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் எல்லா புகழ்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.